எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர் அப்படின்லாம் கிடையாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா மல்டி மில்லியனர், ஆயிரக்கணக்கான கோடி, நூற்றுக்கணக்கான கோடி அப்படின்னு வச்சுருப்பான். ஏன்னா இவர்கள் வீட்டில் வேலை பார்க்குறவன் பூராமே கொத்தடிமைகளாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. 75% காலேஜ் ஓனராக இருப்பான், வெளியே பார்த்தா பெரிய கலை பேசுவான், இலக்கியம் பேசுவான், தமிழன் பேசுவான்.
இன்றளவும்
அவர்கள் வீட்டில் வேலை செய்யக்கூடிய இவர்களை பணியாட்களை வந்து மிக கொடுமையாக மனிதாபிமானமே இல்லாமல் ஒரு நாயை நடத்துவது போல் நடத்துபவன் தான் 75%. இங்கே இருக்கிற அந்த பெண்கள் இருக்காங்க இல்லை, இந்த பணக்காரர் வீட்டு பெண்கள், அவளுங்க படுத்துகிற கொடுமை மாதிரி எதுவுமே இருக்காது. வெளியே பார்த்தா பில்டப் பீலா விடுவாளுங்க அப்படின்னு வாளுங்க, பென்சில் போவா, பிஎன்டபிள்யூ போவா, இங்கே போவா, மேக்கப் போவா, நாங்கள் வந்து சமூகத்தில் எப்படி இருக்கோம் அப்படி இருக்கோம், லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங் ட்ரெஸ் போடுறோம், லேட்டஸ்ட் டெக்னாலஜி நாங்கள் வச்சுருக்கோம், எல்லாம் இந்த ஃபோன் வச்சுருக்கோம், அது வச்சுருக்கோம், அது இருக்குன்னு வாளுங்க. அங்கே போய் பார்த்தா படு கேவலமாக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருப்பாங்க. டிரைவர்கிட்ட நாயை விட கேவலமாக நடத்துகிற பெரிய பணக்காரன்லாம் இருக்கான். டிரைவர் கொஞ்சம் ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பான், ஓனர் பார்த்தா டம்மி பீஸாக இருப்பான். ஆனால் அவன்கிட்ட கோடிக்கணக்கில் காசு இருக்கும். அப்போ இவன் கூட போகும்போது இவனை டம்மியாகன்றக்காக அவனை ரொம்ப கேவலமாக நடத்துவாங்க. இவன் தான் ஓனர்னு காட்டுறதுக்காக பப்ளிக் பிளேஸில் வந்துட்டு என்னடா பண்ணுறவாடா இங்கே அப்படின்னு, டிரைவரா இப்படி பண்ணக்கூடியவங்களாம் இருக்கான்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர் உமாபதி சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வந்தா.
இந்த சொசைட்டியில் நடக்கக்கூடிய வித்தியாசமான ஸ்டோரிகள், நடக்கிற அந்த கிரைம் சப்ஜெக்ட் அண்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வித்தியாசமான விஷயங்கள் பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம் சார். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு விஷயம் வந்து எனக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. ஒரு செய்தி பார்க்க முடிஞ்சது. ஒரு எம்எல்ஏ அவருடைய உறவினர் இன்னொரு மகனாக இருக்கக்கூடிய வீட்டில் பணிபுரிந்த ஒரு இளம் பெண்ணுக்கு நடந்த கொடுமைகள் அப்படின்ட்டு போட்டுட்டு இருந்தாங்க. பட் அந்த டாப்பிங்கை தாண்டி இது மாதிரி ஒரு பணக்கார வீட்லேயோ அல்லது செல்வந்தர்கள் வீட்டில் இந்த மாதிரி சின்ன பசங்களை வேலைக்கு வச்சிருக்கிறதோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களை அவங்க எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அல்லது அது சார்ந்து இது போன்ற செய்திகள் நிறைய அப்பப்போது வருது இல்லையா, அது குறித்த அனுபவங்கள் அல்லது நீங்கள் போய் பேட்டி எடுத்ததோ அல்லது எழுதிய அனுபவங்கள் ஏதாவது இருக்கும்ல சார், அது குறித்து ஏதாவது பகிர்ந்துக்கங்க சார்.
அதாவது எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர் அப்படின்லாம் கிடையாது. இந்த சென்னை நகரத்தில் காலேஜ் ஓனர்ஸ் இருக்காங்க, பல முதலாளிகள் இருக்காங்க. ஏன்னா அதில் குறிப்பிட்ட ஒரு 10-20% தவிர எல்லாருமே பார்த்திங்கன்னா மல்டி மில்லியனர், ஆயிரக்கணக்கான கோடி, நூற்றுக்கணக்கான கோடி அப்படின்னு வச்சுருப்பான். ஏன்னா இவர்கள் வீட்டில் வேலை பார்க்குறவன் பூராமே கொத்தடிமைகளாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. 75% காலேஜ் ஓனராக இருப்பான், வெளியே பார்த்தா பெரிய கலை பேசுவான், இலக்கியம் பேசுவான், தமிழன் பேசுவான்.
இன்றளவும்
ஏன்னா காலையில் இப்போ 5 கார் வீட்டில் நிற்கும், ஆஃபீஸில் 4 கார் நிற்கும், எந்த காரில் எப்போ போவானே தெரியாது. இப்படி வெளியில் பார்த்தீங்கன்னா பெரிய பில்டப் இருக்கும். போகிற வரவனுக்கெல்லாம் வந்து கேட்குறவனுக்கெல்லாம் உதவி செய்கிற மாதிரியான ஆட்டிடியூட்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அவர்கள் வீட்டில் வேலை செய்யக்கூடிய இவர்களை பணியாட்களை வந்து மிக கொடுமையாக மனிதாபிமானமே இல்லாமல் ஒரு நாயை நடத்துவது போல் நடத்துபவன் தான் 75%.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலைக்காரர்களில் 2-3 விதம் இருக்கான். ஒரு தரப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊர்லேருந்து இதில் நீங்கள் வந்து ஜாதி இதுன்னெலாம் சொல்லுவாங்க இல்லை, இது எல்லாமே டுபாக்கூர். இவன் என்ன பண்ணுவான்னா, இங்கே பணக்காரனாக இருப்பான், கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிருப்பான். என்ன பண்ணுவான்னா, ஊர்லேருந்து அவன் சொந்த ஊர் எதுவோ அதிலிருந்த இவன் ஜாதிக்கார ஏழைகளை கொண்டு வந்து வேலைக்கு போட்டுருவான். போட்டால் என்ன ஆகும்னா, இவன் வந்து அந்த ஊரில் இவன்ட வேலையை விட்டு கட் பண்ணிட்டு இவ்வளோ பெரிய ஆள் அந்த ஊரில் அந்த இப்போ சென்னையில் ஒரு பெரிய தொழிலதிபர் 10 காலேஜ் வச்சுருக்கான்னு வைங்களேன், மிகப்பெரிய ஆள். இவனோட சொந்த ஊர் வந்து அரியலூர் மாவட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல இருக்குன்னு வைங்களேன், ஒரு ஊரில் இருக்குது. இப்போ கடலூரில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கடலூர்லேருந்து இவனோட சொந்த ஜாதிக்காரனை சொந்தக்காரனை வேலைக்கு கூப்பிட்டு வந்து பிள்ளையோ பையனா வீட்டில் வச்சுருவாங்க. வச்சுட்டாங்கன்னா காலத்துக்கும் அவன் வந்து இவனுக்கு அடிமையாக இருக்கணும். இவன் வந்து இங்கேருந்து வெளியில் போனான்னா அவனுடைய தாய் தந்தையர் அங்கே இருப்பாங்க. ஏன்னா வறுமையான ஃபேமிலியாக தான் இருக்கும், ஒரே ஜாதிக்காரனாக இருப்பான். இவன் போயிட்டான்னா அந்த ஜாதிக்காரனை இவனை வந்து தூத்துவான். இவன் வந்து அவனை தூண்டி விடுவான். இவன் ஊரில் ராமசாமி மகன் குப்புசாமி வேலையை கூப்பிட்டு வந்தான் ரமேஷை. அவன் இங்கே தான் என் வேலை பார்த்தான், எல்லாம் பண்ணான், ஓடி போயிட்டாயா, முதலாளி ரொம்ப திமிரா பேசிட்டான், இல்லை முதலாளி அம்மாட்ட வந்து எதிர்த்து பேசிட்டான். அவன் வந்தானே பார்த்தீங்கன்னா, அவன் அந்த எச்சக்கலை பையன் என்ன பண்ணுவான்னா, இவன் தயவு தான் அவனுக்கு தேவை, பணக்காரன் தயவு. இவன் கூப்பிட்டு இவன் வீட்டிலேருந்து சொல்கிறான் என்னென்னா, இவன் வாழை பிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுவான்னா அவனை இவன் டார்ச்சர் பண்ணுவான். இவனும் ஒரு லோ மிடில் கிளாஸாக தான் இருப்பான், அதே ஜாதிக்காரனாக இருப்பான். அவன் வந்து அவன் வீட்டில் போய் சதாப்பான், என்ன தலைவர் வீட்டில் வேலைக்கு போயிட்டு நீ வந்து இந்த மாதிரி அவன் பையன் சொல்லிட்டானா, வந்தான்னு வச்சுக்க ஊரில் என்ன நடக்கும் அவன் பயந்துருவான், அவங்க அம்மா அப்பா பயந்துருவாங்க. அப்போ அவன் அந்த பையன் என்னோட வாழ்வே சூனியமாயிரம், அவன் ஊரை விட்டு எங்கிட்டா ஓடி போயிடுவான். இந்த ஊருக்கு வர முடியாது, அங்கே சுற்றுப்பத்தில் வேலைக்கு சேர்த்தா கெடுத்து விட்ருவாங்க. அது கூட வேலை அல்ல கைகள் இருக்கான், மேனேஜர் கீனேஜர் அல்ல கை டிரைவர்னு இருப்பான். அவன் வந்து இவன் எங்கேயாவது வேலை பார்க்குறது தெரிஞ்சிருச்சுன்னா அங்கே ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, அந்த பையனை வேலைக்கு வைக்காதீங்க, பெரியவர்கிட்ட ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டான். அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு இவன் எதுவுமே செய்ய போகிறதில்ல. இருந்தாலும் பணக்காரனுக்கு ஒரு இது என்னென்னா, இவன் என்னைக்கா தேவைப்படுவான்ற சைக்காலஜி இருக்குல்ல. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, வேலைக்கு சேர்த்து இவன் நீங்கள் சொன்னீங்க துரத்தி விட்டோன்றிருக்கா ஃபோன் பண்ணி சொல்லி அண்ணனுக்கே பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னா அதை வச்சு அவனை சந்திக்க பார்ப்பாங்க. இப்படி வந்து சமூகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெரிய கொடுமை இது. ஏதாவது இந்த வீட்டு இன்றைக்கும் பல எம்பிகள், எம்எல்ஏ இருக்கட்டும், மினிஸ்டராக இருக்கட்டும், பல பேர் எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், இல்லை எதிர்கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ இருக்கட்டும், எந்த கட்சிக்காரங்களாக கூட இருக்கட்டும், நீங்கள் அதிரடியாக அவர்கள் வீட்டில் பூரா முன்னணி இருக்க வீட்டில் பூரா ரைடு போனீங்கன்னா சிறுவர்களே வேலைக்கு வச்சுருப்பாங்க.
ஆனால் வெளியே வந்து சிறுவர்களை வேலைக்கு வைக்கக்கூடாதுன்னு சட்டம் அதெல்லாம் பேசுகிறது.
ஒரு அன்ற இதில் வந்து இவங்க இருப்பாங்க. ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா 15 வயசு 16 வயசு பொம்பளை பிள்ளைங்க வேலை பார்த்துட்டு இருக்கும். படிப்பறிவு இல்லாமல் 8ஆம் 9ஆவது மேலே படிக்க முடியாதுன்னா ஏதாவது காலேஜில் சேர்க்கணும், ஸ்கூலில் சேர்க்கணும், காசு கொடுங்கன்னு வந்திருப்பாங்க தேடி. ஜாதிக்காரன்னா எவனோ மெயினாக ஜாதி தான், அது எந்த ஜாதி எந்த இதாக இருந்தாலும் சரி.
வந்த உடனே என்ன பண்ணுவான்னா, ஏன் படித்து என்ன பண்ண போகிறார், ஐயா வீட்டில் இருக்கிட்ட எல்லாம் பண்ணி வச்சுருவார், நாளைக்கு கல்யாணம் இல்லையான்னா கூட ஐயா செய்வார் அப்படின்னு சொல்லி ஒரு 14 வயசு 15 வயசு பிள்ளைய அடிமையாக்கி பாத்திரம் விளக்குறதுக்கு இது பண்ணுறதுக்கும் டுபா கூரா வச்சு விட்ருவாங்க. வச்சு விட்டால் அது பாட்டுக்கு 24 மணி நேரம் மாடா வேலை செய்யும், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும். இவங்க தண்ணியை போட்டு வந்தால் கூட நைட்டு மிட் நைட்டில் ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னா செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா வீட்டை தொடச்சிக்கிட்டே இருக்கணும், வைக்கணும், அடிமையாக இருக்கணும், திரும்பி பார்க்கக்கூடாது, அவர்கள் என்ன பேசுகிறான்னு கேட்கக்கூடாது. மிக கொடுமையான வாழ்க்கையை பல வேலை செய்யக்கூடிய பெண்கள் குழந்தைகள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆம்பளை பையனும் சரி, பொம்பளை பிள்ளையும் சரி. பையன் எதிர்த்துருவான், ஏதாவது பண்ணிடுவான், கொஞ்சம் விவரம் தெரிஞ்சா அப்படின்னா அதுக்காக தான் பொம்பளை பிள்ளையை வேலைக்கு வைப்பாங்க. முதல்ல வயசான பெண்களை வச்சுக்கிட்டு இருந்தாங்க படிப்பறிவு இல்லாத காலத்தில். வயசான பெண்கள் அவருக்கு ஒன்றுமே தெரியாததை பற்றி எதாவது செய்யும். ஆனால் இப்போ என்னென்னா வயதான பெண்கள் அப்படின்னா கொஞ்சம் அனுபவம் வாய்ந்தவர்கள், கொஞ்சம் படித்து விவரமாக இருக்காங்க இந்த ஜென்ரேஷனில். அதனால் என்ன பண்ணேன்னா படிப்பறிவு இல்லாத பிள்ளைங்களாக தான் வேலைக்கு சேர்ப்பாங்க. படிப்பறிவு இல்லாத குடும்பத்தில், விவரம் இல்லாத குடும்பத்தில், அப்பாவியான குடும்பத்தில் வேலைக்கு சேர்த்து இங்கே இருக்கிற அந்த பெண்கள் இருக்காங்கல்ல, இந்த பணக்காரர் வீட்டு பெண்கள், அவளுக்கு படுத்துகிற கொடுமை மாதிரி எதுவுமே இருக்காது. வெளியே பார்த்தா பில்டப் பீலா விடுவாளுங்க, அப்படின்னு வாளுங்க, பென்சில் போவா, பிஎன்டபிள்யூ போவா, இங்கே போவா, மேக்கப் போவா, நாங்கள் வந்து சமூகத்தில் எப்படி இருக்கோம் அப்படி இருக்கோம், லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங் ட்ரெஸ் போடுறோம், லேட்டஸ்ட் டெக்னாலஜி நாங்கள் வச்சுருக்கோம், எல்லாம் இந்த ஃபோன் வச்சுருக்கோம், அது வச்சுருக்கோம், அது இருக்குன்னு வாளுங்க. அங்கே போய் பார்த்தா படு கேவலமாக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நடந்துக்குவாங்க. அதே வேலைக்காரர்கள் டிரைவர்கிட்ட நாயை விட கேவலமாக நடத்துகிற பெரிய பணக்காரன்லாம் இருக்கான். அவனுக்கு வேறு வழி இருக்காது. ஏன்னா உனக்கு சம்பளத்தை மட்டும் போட்டு விட்ருவாங்க. வெளியே நீங்கள் போனீங்கன்னா ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறீங்கன்னு ஒரு நேம் இருக்கும், ஒரு பெரிய கட்சி தலைவரோ இருக்க ஓனரோ இங்கே ஆனால் அவர்கிட்ட வேலை பார்க்குறன்ற உங்களுக்கு ஊரில் பெரிய அவர்கிட்ட இருக்கீங்களா அந்த கம்பெனிலையா அப்படின்ற ஒரு பேருக்காகவும் மாதம் ஆனால் சம்பளம் போட்டுருவாங்க. இப்படின்ற ரெண்டு விஷயத்துக்காக வாழ்க்கையில் மீதி 80% அவன் தியாகம் பண்ண வேண்டியது. சிலர் ரொம்ப மரியாதையாக நடத்தக்கூடிய ஓனர்ஸும் இருக்காங்க. நம்ம போடுற ஷூ அவனுக்கு வாங்கி கொடுக்குறது, நம்ம போடுற கண்ணாடியை கொடுக்குறது, இப்படிப்பட்ட ஓனர்ஸும் இருக்காங்க. அதை நான் சொல்கிறது 25% தான். மீதி 75 பேர் கேடு கெட்டு கேவலமானவன். டிரைவர் கொஞ்சம் ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பான், ஓனர் பார்த்தா டம்மி பீஸாக இருப்பான். ஆனால் அவன்கிட்ட கோடிக்கணக்கில் காசு இருக்கும். அப்போ இவன் கூட போகும்போது இவனை டம்மி ஆகுன்றதுக்காக அவனை ரொம்ப கேவலமாக நடத்துவாங்க. இவன் தான் ஓனர்னு காட்டுறதுக்காக பப்ளிக் பிளேஸில் வந்து டேய் என்னடா பண்ணுறவாடா இங்கே அப்படின்னு, டிரைவரா இப்படி பண்ணக்கூடியவங்களாம் இருக்கான். நீங்கள் வந்து டிரைவரோ வேலை பார்ப்பு கூட இருக்கவங்க அவன் என்ன பண்ணுவான்னா அவனுக்கு யூனிஃபார்ம் மாட்டி விட்ருவாங்க. ஏன்னா கலர் ட்ரெஸ் போட்டான்னா ஓனரை விட அவன் அழகாக இருப்பான். சில இடத்துல, சில நேரத்தில் ஓனர் அம்மா போகும், டிரைவரும் புருஷன் பொண்டாட்டியான்ற மாதிரி ஆயிரும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு யூனிஃபார்ம் போட்டு விட்ருவாங்க, ஒயிட் அண்ட் ஒயிட்டு அது இதுன்னு இந்த மாதிரி இருக்குது.
சில வீட்டில் வந்து டிரைவர்களே அந்த ஓனர் அம்மாக்களை அட்டையை போட்டு போகிறது பல இடங்கள்ல இருக்குது. பெரிய பெரிய கோடீஸ்வரிகள்லாம் அட்டையை போட்டிருக்காங்க. ஏன்னா மகளை தூக்கிடுவாங்க. ஏன்னா இப்போ ஒரு பணக்கார வீடுன்னு வைங்களேன், எல்லாரையும் நம்ம சொல்ல, பெரும்பாலும் பெண்களையும் சொல்ல, ஆனால் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் ஆதாரம், பல ஆதாரங்கள் ஆவணங்கள் நம்மகிட்ட இருக்குது. எப்படின்னா, இந்த பிள்ளைங்க காலேஜ் போகுதுன்னு வைங்களேன், இவன் ஒரு இளம் டிரைவராக இருப்பான். இளம் டிரைவர் மட்டும் இல்லை, 40 வயசாக கூட இருக்கும். ஆனால் அவன் வந்து எப்போவுமே முதலாளியம்மா முதலாளியம்மா பிள்ளை எப்படி சொல்லுவான், மேடம் மேடம் தான். இவளுகளுக்கு என்னென்னா சில பேருக்கு வந்து நம்மளை புகழணும், பெருமையாக பேசணும் அப்படின்னு. இப்போ பணக்காரன், இப்போ இவனுக்கு ஈக்குவலான ஒரு பணக்காரனை கல்யாணம் பண்ணி கொடுத்தானே அப்படி தான் கூப்பிடுவான், அந்த ஃப்ரெண்ட்லியாக கூப்பிடுவான். இல்லைன்னா அவன் உனைய தயவு அவனுக்கு எதுக்குன்னு அவன் டீல் பண்ணுவான். இவன் வந்து ஆண்டான் அடிமை எப்படி நிற்பான், மேடம் மகனை கதவை திறந்துட்டு. அப்போ இவன் வந்து ரொம்ப நமக்கு ஒரு அடிமை நாயாக இருக்கான், இப்படி புருஷன் தான் நமக்கு வேணும்னு எதிர்பார்க்குற பெண்களும் இருக்காங்க. இப்படி பல குடும்பங்கள் இருக்கு ஓடி போனது.
நிறைய திரைப்படங்கள், பழைய திரைப்படங்கள் இது மாதிரி விஷயம்ப்பா
பழைய திரைப்படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா யதார்த்தத்தில் நடக்கிறது தான், பழசு இல்லை, இப்போ தான் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு.
நடக்குது. இப்போ நிறைய நடக்குது இன்னும்.
இப்போ வந்து என்னென்னா யூஎஸ் மாதிரியோ இது மாதிரியோ என்ன பண்ணுவாங்கன்னா, பிரிட்டன்லலாம் படிக்க போகிறாங்கல்ல, அது ஒரு பெரிய கதை. பல நாட்டு அதிபர்களாக இருக்காளுங்க, பல நாட்டுடைய மிகப்பெரிய பதவியிலலாம் இருந்திருக்காளுங்க. கரெக்டாக டார்கெட் போட்டு இப்போ உகாண்டான்னு ஒரு நாடு இருக்கும், அதில் ஒரு அமைச்சரோட மகனாக இருப்பான். ஆனால் அவன்கிட்ட 1000 கோடி சொத்து இருக்கும். அவன் வந்து என்ன பண்ணுவான், லண்டனில் வந்து படிக்க வருவான். வந்தாலும் அவன் சாதாரண, அவன் வெள்ளைக்காரி மேலே ஒரு இது இருக்குது, கிரேஸ் இருக்கும். இவன் பிச்சைக்காரியாக இருப்பான். இவன் அவங்க அப்பா ஏதாவது ஒரு சின்ன வேலை பார்த்துட்டு இருந்திருப்பான், அம்மா ஏதாவது துணி கடை ஏதாவது கடையில் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பான். இவளை கொண்டு போய் அங்கே சேர்த்து விட்ருவாங்க. சேர்த்து விட்டோன்னே இது பார்த்துட்டு இவன் யார் என்ன, இவன் பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னே அவனை கரெக்ட் பண்ணிடுவானுங்க. அவனுக்கு ஒரு வெள்ளைக்காரி கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் பண்ணிவிட்டு அவன் ஊரில் போய் அங்கே பார்த்தா அவனுக்கு பெருமை, லண்டன்காரியை கல்யாணம் பண்ணுறேன் நான், இது ஒரு அல்ல எடுத்த நாயாக இங்கே இருக்கும். அவனுக்கு இவளுக்கு இது பெருமை, அங்கே உட்காண்டால மினிஸ்டர் பொண்ணு, இவன் பற்றிட்டு இவளுகளுக்கு காசு ஃபுல்லாக ஏறிடும், அவனுக்கு ஏறிடும், அவனு உள்ள சாட்டிஸ்ஃபை.
1000 கோடி சொத்து.
இது வந்து லண்டனில் இன்றைக்கி நேரத்தில் 50-75 வருடங்களாக நடந்துக்கிட்டு இதுதான். படிக்க போகிற எல்லாமே பெரிய பெரிய நாட்டோட அதிபர்களை கூட அட்டையை போட்டுருவாங்க. ரைட்டா? இப்படியெல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பழக்கம் வந்து இந்தியாவிலே வந்துச்சு. இப்போ என்னென்னா, எவனாவது பணக்காரனை கரெக்ட் பண்ணுவேன், ஒரு அழகான பொண்ணு ஈஸியாக அழகு இருந்தால் ஈஸியாக வந்து நீங்கள் பணக்காரி ஆகிடலாம் அப்படின்ற மாதிரி சில பேர் நினைக்கிறேன். சிலர் என்ன பண்ணுறது, பணக்காரனை பார்த்து கரெக்ட் பண்ணிட வேண்டியது. கொஞ்ச நாள் கழித்து அவனை டைவர்ஸ் பண்ணோடனே அவனுக்கு ஈக்குவலான இவளுக்கு ஒரு 50 கோடி 40 கோடி சொத்து வந்துடும். அந்த காசை வாங்கி வச்சுக்கிட்டு வேறு அவனுடைய அது வாழ்க்கை நடத்த வேண்டியது. டிரைவரை ஒரு அவனுக்கு பிடிச்சி இவளுக்கு அடிமையாக வருது, அவனுக்கு அடிமையாக மாதிரி நடித்து அவன்கிட்ட போய் ஜாயிண்ட் ஆகிடுறது. ஜாயிண்ட் ஆகி அவன்கிட்ட எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அவனுடைய சுக துக்கங்களை எல்லாம் இது பண்ணிவிட்டு எல்லா வெளிநாடு போகிறது, எங்கே போகிறது, அங்கே போகிறது எல்லாத்தையும் அனுபவிச்சிருது.
உண்மையிலேயே அவனுக்கு அவளுக்கு அடிமையாக வருது.
நல்லா ஒரு 5-6 வருஷம் அனுபவிச்சுட்டு பிள்ளையெல்லாம் பெற்றுக்கிறது இல்லை. இப்போ அதுவும் டெக்னிக்காக இருக்காளுங்க. இல்லை பிள்ளை பெற்றிருந்தா கூட சரி ரைட் அப்படின்ட்டு அப்படியே ஒதுங்கி வந்துட்டு இவளுக்கு அடிமையாக ஒருத்தனை செலக்ட் பண்ணி அவனை நாயாக நடத்துறது. அவர் 20 கோடி 30 கோடி அவன் ஜீவனாம்சம் கொடுக்கணும், இல்லைன்னா அவனை மிரட்டி கேஸை கீஸை போடுறது, போட்டு அவனை கல்யாணம் பண்ண விடாமல் மிரட்டுறது. மிரட்டினோடனே அவன் வந்து ஏதோ ஒரு அமௌண்ட் ஒரு 10 கோடி 15 கோடி ஒரு வீடு வீடு கொடுத்துருவான். உடனே அதை வைத்து கொண்டு இவ பணக்காரியாக ஆன மாதிரி காமிச்சிக்கிட்டு இவ ஒரு டிரைவரை போட்டுக்குவான். இவனுக்கு ஒரு அடிமை, அவனுக்கு ஒரு மாதம் 30,000 சம்பளம் கொடுத்து எல்லாம் கொடுத்தீங்கன்னா அவன் பாட்டுக்கு இவளுக்கு அடிமையாக இருக்க போகிறான். மேடம் மேடம்னு சொல்லுவான். ஆனால் அந்த புருஷன் சொல்ல மாட்டான்ல, அவன் கோடீஸ்வரன், அவன் கஷ்டப்பட்டு கீழேருந்து சம்பாரித்து மேலே வந்திருக்கவன் இவளையா மேடம்னு சொல்லணும்? இவளே அவனை நம்பி தான் இருக்கா. இப்போ அவன் சொல்ல மாட்டான். நானே இவளுக்கு கீழே இருக்கோம் ஒருத்தனை கரெக்ட் பண்ணி வச்சுட்டு இப்படி வந்து இது வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது சென்னையில், தமிழ்நாட்டில், பெங்களூரில், சென்னையில் இதெல்லாம் அதிகமாகிட்டே இருக்குது. ஒருத்தன் நாட்டையை போட வேண்டியது, அவனை பாதியில் கழட்டி விட்டுட்டு இன்னொருத்தன் கூட நம்ம ஸ்டைலுக்கு நம்ம பிடிச்ச வாழ்க்கையை வாழ வேண்டியது.
இந்த ஒரு நிறைய பணம் வச்சிருக்கக்கூடிய ஒரு பணத்திமிரில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே வேலை செய்கிறவங்க ஒருவேளை நம்மளை விட அழகாவோ அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டாவோ ஒரு
ஐயோ ஜீரணிக்கவே மாட்டாளுங்க. ஐயோ நீங்கள் வந்து பவுட்ரு அடிச்சிடக்கூடாது. ஒரு ஒரு பொண்ணு வந்து இப்போ ஒரு பணக்காரி இருக்கான்னு வைங்களேன், அவள் சப்ப ஃபிகராக இருக்கான்னு வைங்க, வேலைக்கு ஒரு கும்முன்னு ஒரு பிள்ளை வருது அப்படின்னு உதாரணத்துக்கு வச்சுருக்கோம், ரைட்டா? அப்போ வந்து என்னென்னா அதை வந்து ரொம்ப கேவலமாக இருந்தாங்க. அதை பார்த்தா வேலைக்காரின்னு தெரிகிற மாதிரியான ட்ரெஸ்ஸை தான் அது கொடுப்பாங்க. இப்போ யூனிஃபார்ம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதிலே போட்டு விட்ருவாங்க, பேர் போட்ட மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது கம்பெனி பேரை போட்டு விட்டு என்ன சேலை கட்டியிருந்தாலும் மேலே கோட் மாதிரி கொடுத்து கையில் விளக்குமாறு கொடுத்து விட்ருவாங்க. அது வந்து ஆம்பளைங்க வரும்போது அங்கே வரக்கூடாதுன்னு அப்படி கொஞ்சம் அழகாக இருந்தால் வேலைக்கே வைக்க மாட்டாங்க, மேக்ஸிமம் வைக்க மாட்டாங்க, இருந்தாலும் துரத்தி விட்ருவாங்க.
அதுவும் அந்த ஓனரம்மா வரும்பொழுது எழுந்திரிச்சு நிற்கணும், கை கட்டணும், அந்த முறைகள்லாம் இன்னுமே
ஐயையோ இன்னும் பல கொடுமைகள் இருக்குது. வெளியில் இப்போ பில்டப் கொடுத்துட்டு பீலா விட்டுருக்காங்க. உள்ளே இப்போ பொம்பளைங்க பண்ணுற கொடுமை. ஒரு டிவி சேனல் ஒன்று இருக்குது, ஃபேமஸான டிவி சேனல். அதில் அந்த ஆள் ஒரு அரசியல் தலைவன், அவர் தான் வச்சுருக்கான். இன்னும் அந்த ஆள் வந்து எப்படி தெரியுமா சம்பளம் கொடுப்பானா? அக்கௌண்ட்டெல்லாம் போட மாட்டானா? ஒவ்வொரு ஸ்டாஃபையும் எடிட்டர்லேருந்து எல்லாத்தையும் வரிசையில் வந்து கவரில் வாங்கிட்டு போகணுமா அவன்கிட்ட. அவன் பொண்டாட்டி பக்கத்தில் இருக்கும், ஒன்றும் பொண்டாட்டி கொடுக்கும், இல்லை புருஷன் கொடுப்பான். மிகப்பெரிய இந்திய அளவில் பெரிய பதவியிலெல்லாம் இருந்த ஒரு நபர். அப்போ இப்படி கேடு கேட்ட கேவலமான டுபாக்கூர்கள் இன்னும் வந்து இந்த நாட்டில் இருந்து கொண்டு தான் இருக்குது. சரியா?
அது அவர்களுக்கு ஐ மீன் அது காலங்காலமாக ஒரு மண்டையிலே ஏறிப்போன.
அவன் மண்டையில் ஏறினது நம்ம கையினால் சம்பளம் கொடுத்தா நன்றியோடு இருப்பான் அப்படின்ற ஒரு டுபாக்கூர் எச்சக்கலத்தனம் இது. இது வந்து டே எங்கடா இருக்கீங்க, இந்த உலகம் எங்கே போயிட்டுருக்கு, நீங்கள் எங்கடா இருக்கீங்கன்ற மாதிரி இவங்க கையிலே கவர் போட்டு சம்பளம் கொடுக்குறது.
அந்த காலத்தில் சார் இப்போ பண்ணையார்கள்லாம் இருப்பாங்க, பெருமுதலாளிகள் இருப்பாங்க. அப்பா வாங்கின கடனுக்காக பையனை வேலைக்கு அனுப்பிடுறது, அவங்கள பசங்க அந்த பையன் ஒருவேளை நம்ம பையனோட நல்லா படிச்சிட்டான் அப்படின்னா அவன் ஸ்கூல்ல இருந்து உங்கள் அப்பா வாங்கின கடனுக்காக கூட்டு வர்றது, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம்.
அதெல்லாம் ஒரு காலத்தில் நடந்தது. இப்போ அப்படி கிடையாது. பையங்களே ஓடி போயிடுவான், பையங்களே ஓடி போய் அவனாக ஸ்கூலில் சேர்ந்துருவான். ஏன்னா இப்போ அதற்கான வசதிகள்லாம் அரசுகள் செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது வந்து ஈஸியாக வந்து படிக்கிறதுக்கு அப்படின்னா இன்னும் மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸில் இருக்க பலர் நல்லவர்கள் பல பணக்காரர்கள் இன்றும் படிப்புக்குன்னா செலவு பண்ணுறதுக்கு நிறையா பேர் தயாராக இருக்காங்க. நான் சொல்கிறது டுபாக்கூர்களை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
பணக்காரர்களை மிகப்பெரிய குணநலம் படைத்தவர்கள், பலரை வாழ வைத்தவர்கள், வீட்டுக்கு வேலை செஞ்சால் கூட ஒரு வயசுக்கு மேலே அவர்களுக்காக செட்டில் பண்ணி அவர்களை பெரிய அளவில் வைத்திருப்பவர்கள். வேலைக்காரர்களை எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஇஓலாம் இருக்கார், மாதம் 15 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கார். அவர் வந்து டிரைவருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு, புல்லட் வாங்கி கொடுத்தாரு. ஏய் என்ன இந்த வண்டியில் வர்ற, புல்லட்டில் வா, அப்போ தான் உனக்கு கெத்து, வேண்டாம். அதே மாதிரி நைக்கி ஷூ கூப்பிட்டு போனால் எதாவது எடுத்துக்கடா அப்படின்ற மாதிரி எடுத்துக்க, எதை எடுத்துக்க, ரேபான் கிளாஸ் பண்ணால் யார் அவர் டிரைவராக இருக்கார். எங்கேயாவது அவர் பர்ச்சேஸுக்கு போனார்னா, எங்கேயாவது போனார்னா நீ அந்த கிளாஸ் எடுத்துக்க, அந்த ஷூ நைக்கி ஒயிட் ஒன்று பிடிச்சிருக்கா எடுத்துக்க, இன்னொரு 10,000 ரூபாய்க்கு ஷூ இது. அவர் வீடு கட்டினதுக்கு காசு கொடுத்துருக்காரு, பிள்ளைங்க படிப்புக்கு பூரா அவர் தான் பார்த்துருக்காரு. இப்படிப்பட்ட நபர்களும் நல்ல மனிதர்களும் இருக்க தான் செய்கிறாங்க.
அவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இன்னொரு புறம் வீட்டில் வேலை செய்கிறவங்கள அடித்து துன்புறுத்தி காயப்படுத்தி இன்னும் என்னென்னலாம் கொடுமைகள்லாம் பண்ண முடியுமோ அவங்க உடல் ரீதியாக மன ரீதியாக எல்லாத்தையும் பண்ணவங்களும் இருக்காங்க.
அதான் இப்போ வந்து அடித்து காயப்படுத்துறதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா டக்குன்னு சட்டங்கள் வந்து வலுவாயிருச்சு, வெளியில் வந்து சொன்னால் பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்ற மாதிரி இப்போ அதெல்லாம் குறைஞ்சிருக்கு. ஆனால் அவமானப்படுத்துறது, ஒருத்தரை வந்து தரக்குறைவாக நடத்துறது, நாயை விட கேவலமாக, நாயை வந்து இப்போ கேவலமாக நடத்துறது இல்லை. நாய்க்கு பிஸ்கட்லாம் போட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து எல்லாம் ஐஸ்கிரீம்லாம் கொடுத்து ஏசி காரில் கூப்பிட்டு போவாங்க.
அது ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு ஜம்முன்னு இருக்குது சார்.
ஆனால் நாயை விட மனிதர்களை நடத்தக்கூடிய பல பெண்கள் இருக்காங்க. குறிப்பாக ஆம்பளை வேலைக்கு போயிடுவான், கம்பெனிக்கு போயிடுவான், ஓனராக இருப்பான், அவன் எதாவது நான் ரெண்டு பேர் செஞ்சுட்டு போயிடுவான். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தானே இருக்காங்க வீட்டில். அவங்களுக்கு வந்து அதிகாரம் வேணும். அவர்கள் அவன் வந்து இப்படி நின்னா அப்படி வரணும், அப்படி ஆம்பளை கூட அப்படி பண்ண மாட்டாங்க. பெண்கள் அதில் அதிகம். நம்ம எல்லாரையும் சொல்லலை, இந்த குறிப்பிட்ட சைக்கோக்களை தான் சொல்கிறோம். இன்னும் இருக்காங்க, அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. நீங்கள் நேர்லேயே போய் பார்க்கலாம் சில பணக்காரர் வீடுகள். வேணால் நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன்.